அதிமுகவில் நடக்கிற உட்கட்சி பிரச்சனைகள், sengottaiyan, ஓபிஎஸ், டிடிவி இவங்களுடைய நகர்வுகள் இருக்கு இல்லையா, இது வந்து இனி வரப்போகிற நாட்களில் எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிற ஒரு நிலை வர வாய்ப்பு இருக்கா? இல்லை இவங்க எல்லாருமே தனித்தனியாக தான் தேர்தலை சந்திப்பாங்களா? இப்போ நடக்கிற இந்த அரசியல் நகர்வுகளை பார்க்கும்போது எந்த மாதிரியான ஒரு ஐடியா வருது?
ஒருங்கிணைந்த அதிமுகவை நோக்கி இப்போ நடக்கக்கூடிய நகர்வுகள் எல்லாமே இருக்கா அப்படின்னு கேட்டால் எனக்கு வந்து ஒரு பெரிய கேள்வி தான் வருது. அப்படிலாம் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் தோணுது. ஆனால் நம்ம வந்து பொதுவாக வந்து அரசியல் கட்சியுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்னு ரொம்ப க்ளோஸாக நம்ம வாட்ச் பண்ணுறோம்ல. நம்ம அனாலிசிஸ் பண்ணும்போது கூட நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்போ திடீர்னு வந்து ttv Dinakaran வெளியே வர்றாரு, அதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் வந்தார். இவங்க எல்லாருமே வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து பாஜக இருக்கக்கூடிய ஒரு அணியிலேருந்து வெளிவரக்கூடிய நபர்களே கிடையாது. பாஜக என்ன சொல்லுதோ அதை கேட்கக்கூடிய ஒரு இடத்துல தான் அவங்க ரெண்டு பேருமே இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். எனிவே வந்து டிடிவி வந்து தனி கட்சி வைத்திருந்தாலும் கூட அவர் மீது இருக்கக்கூடிய வழக்குகள் என்னைக்கு வேணாலும் வந்து அவருக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தலாம். ஏன் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களை அவரை காலை பிடித்து வந்து நம்ம இந்த கூட்டணிக்கு போகணும் அப்படின்னு கெஞ்சினார் அப்படின்றதையும் நம்ம யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? என்ன நிர்பந்தம் இருக்க போகுது? அவர் வந்து எந்த கூட்டணியில் இருந்தாலும் அவருக்கு வந்து ஒரு ரிசல்ட் வரப்போது, அவருக்கான குறிப்பிட்ட வாக்குகள் இருக்குது, வாக்கு சதவீதம் அவருக்கு இருக்க போது அவரால் ட்ராவல் பண்ண முடியும். இருந்தாலும் அவர் வந்து பாஜகவுடைய என்டிஏ அணியில் இருக்கார் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்கும்? அவர் மீது இருக்கக்கூடிய வழக்குகள் தான். அந்த மாதிரி வந்து டிடிவி தினகரனுக்கும் வழக்குகள் இருக்குது அப்படின்றதையும் நம்ம வர மறந்து விட முடியாது. ஓபிஎஸ்ஸை பொறுத்தவரையில் அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பாஜகவுடைய விசுவாசியாக மாறிவிட்டார். ஒரு முறை உங்களை சந்தித்தால் போதும் என்னுடைய வாழ்நாள் பிரதிபலனை நான் அடைந்து விடுவேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து அவர் பொதுவெளியிலே வந்து ஒரு கடிதத்தை எழுதுறாரு அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ அப்படி வந்து விசுவாசமாக இருக்கக்கூடிய ஒரு நபர், அதாவது மோடி அவர்கள் வந்து நாமினேஷன் ஃபைல் பண்ண போகிறாரு, இங்கேருந்து அவரும் அவருடைய பையனும் வாரணாசி போய் அந்த நிகழ்வுல கலந்து கொள்ள முயற்சி பண்ணாங்க, கலந்துக்கிட்டாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் மோடியை முழுமையாக நம்புகிறார். அவர் கூட இருக்கிறவங்க நம்புகிறாங்களோ இல்லையோ, ஆனால் வந்து ஓ பன்னீர்செல்வம் நம்புகிறார். உடனே வந்து அமித்ஷா அவர்கள் நாளைக்கு வாங்க சந்திக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டா உடனே போயிடுவார். ஸோ அவர் வந்து டிமாண்ட் வைக்கக்கூடிய ஒரு இடத்துல இல்லை. இன்னைக்கு வந்து ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரையில் அவர் ஏதோ ஒரு வகையில் என்டிஏவோட அவர் ட்ராவல் ஆகணும் அப்படின்றது தான் அவருடைய முழுமையான எண்ணம். அவர் வந்து திமுகவுக்கு போக முடியாது, திமுகவுக்கு போனால் அவருடைய மனசாட்சியை அவரை உறுத்தும். விஜய் கட்சிக்கே அவர் போகணும்னு நினச்சா கூட ஏன் விஜய் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அவரை சேர்த்துக்கொள்ள வேண்டும் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. என்ன ரீசன் இருக்குது? அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய வாக்குகள் இருந்தாலும் கூட அவருக்கான பேக்கேஜ் அப்படின்றது இருக்குது. இப்போ விஜயை நோக்கி பல விமர்சனங்கள் வரும், அந்த விமர்சனங்களுக்கு விஜய் பதிலளிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவார். அப்படின்றப்ப ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரையில் தவெக கூட்டணியில் போய் இணைவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது என்னை பொறுத்தவரையில் குறைவு.
இப்போ நம்ம வந்து ஓ பன்னீர்செல்வம் போவார், அவருக்கான கூட்டணி வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறோம். எதிர்த்தரப்புல வந்து அதற்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்றத அவங்க சொல்லவே இல்லை. ஸோ அதனால வந்து அதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இப்போதைக்கு குறைவு அப்படின்னு தான் நினைக்கிறேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அமித்ஷா அவர்கள் எப்போது கூப்பிட்டாலும் இல்லை மோடி அவர்கள் வந்து ஓ பன்னீர்செல்வத்தை சந்திக்கணும்னு ஒரு கால் பண்ணால் போதும், அவர் வந்து உடனடியாக அணி மாறி விடுவார் அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து வெளியே வர்றது, என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியே வர்றது, I think ஒரு லார்ஜர் ட்ராமா வந்து அவங்க எக்ஸிபிட் பண்ண போகிறாங்க அப்படின்றத காமிக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. இப்போ திடீர்னு sengottaiyan கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமனை போய் சந்திச்சு வந்தார், மத்திய அமைச்சர்களை சந்திச்சிருக்கிறாரு. ஸோ அவருக்கும் ஏதோ ஒரு ரேப்போ இருக்குது. அவரை பற்றியான விஷயங்களை தொடர்ச்சியாக வந்து நம்ம வந்து செய்தித்தாள்கள்லையும் எக்ஸ் தலைவர் எக்ஸ் வலைதளங்களையும் நம்ம கேள்விப்பட்டுட்டே இருக்க முடியுது. அவர் வந்து ஒரு ரிபலாக மாற போகிறாரு, அவர் தான் வந்து தமிழ்நாட்டினுடைய ஏக்நாத் ஷிண்டே, அதிமுகவுடைய ஏக்நாத் ஷிண்டேயா இருக்க போகிறாரு அப்படின்லாம் நம்ம தொடர்ச்சியாக கேள்விப்பட்டுட்டே இருக்கோம். அப்படின்றப்ப அவர் திடீர்னு வெளியே வந்து எல்லாரும் ஒன்றிணையணும் அப்படின்றார். அதே மாதிரி வி கே சசிகலா வந்து எல்லாரும் ஒன்றிணையணும் அப்படின்னு அவங்க வந்து ஒரு நீண்ட கடிதம் எழுதுறாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு வகையில் வந்து அதிமுகவை மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்குள்ள பாஜக கொண்டு போய் தள்ளிவிட போதோ அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது.
அதே நேரத்தில் டிசம்பர்ல வந்து ஒரு மாற்றம் இருக்கும்னு எல்லாரும் சொல்றாங்க. டிடிவி தினகரனும் டிசம்பர்ல கூட்டணி அறிவிக்கிறதுன்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்போ அந்த காலகட்டத்துக்குள்ள எந்த மாதிரியான நகர்வுகள் இருக்கும்னு பாக்குறீங்க? இப்போ பிஜேபி இதுல முக்கியமான ஒரு பிளேயரா இருக்காங்க. அவங்க நேரடியாக நாங்கள் தலையிடலன்னு சொன்னா கூட அவங்களோட ரோல் இருக்குன்றது ஒரு சாதாரண அரசியலை கவனிக்கிற எல்லாருக்கும் கண்டிப்பா தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ டிசம்பருக்குள்ள என்ன ஒரு நிலை இந்த நகர்வுகள் எட்டுன்னு பாக்குறீங்க?
இப்போ ரொம்ப சிம்பிள் ஜெயச்சந்திரன், பாஜகவை பொறுத்தவரையில் இரண்டு முனை போட்டியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இரண்டு முனை போட்டி தான் இருக்குது. திமுக வெர்சஸ் அதிமுக அப்படின்னு இருக்குது அப்படின்னா அதிமுகவுடைய கூட்டணியில் அவங்க வந்து டிராவல் பண்ணுறதுல எந்த ஒரு இஷ்யூஸும் இருக்காது, அவங்க வலுப்படுத்த தான் நினைப்பாங்க. இப்போ இங்கே வந்து ஒரு நான்கு முனை போட்டியாக இந்த தேர்தல் அப்படின்றது இருக்க போகுது. அப்படின்றப்ப ஷோரா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒருங்கிணையாம அந்த தேர்தலை சந்திச்சோம் அப்படின்னா தோல்வி அப்படின்றது பாஜகவுக்கும் நன்றாகவே தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அமித்ஷா பொறுத்தவரையில் எலெக்ஷனுடைய சாணக்கியன்னு நம்ம சொல்கிறோம். பல மாநிலங்களில் பெரிய கட்சிகளை கூட ஒன்றுமே இல்லாத கட்சியாக இன்னைக்கு மாற்றியிருக்கிறார்கள். அப்படின்றப்ப அவங்க வந்து இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் எல்லாமே தெரிந்த நபர்களாக தான் இருப்பாங்க. ஸோ அதனால வந்து நீங்கள் இந்த கல யதார்த்தம் கூட தெரியாமல்லாம் இந்த குரல்கள் வருவது அப்படின்றத நம்ம வந்து புறக்கணிச்சிட முடியாது. ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்தால் என்டிஏ கூட்டணிக்கு ஒரு எட்ஜ் இருக்கு. ஒருங்கிணைந்த அதிமுகவாக இல்லை என்றால் நிச்சயமாக அதிமுக பிளஸ் பாஜக, இப்போ பிரசன்ட் சினாரியோவில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக பிளஸ் என்டிஏ இவங்களால வந்து தேர்தலை வெற்றி பெற முடியாது.
இப்போ அதற்கு மாறாக பாஜக என்ன செய்யக்கூடும்னு நான் நினைக்கிறேன்னா, மேபி டிசம்பர் வரையும் பார்ப்பாங்க. ரொம்ப அடாமண்ட்டாக வந்து எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இந்த ஃபார்மேஷனில் தான் நம்ம வந்து எலெக்ஷனை சந்திக்க போகிறோம் அப்படின்றது அவர் அந்த இடத்துல வந்து நின்றாரு அப்படின்னா, பாஜக என்ன செய்யும் அப்படின்னா, இந்த பிரிந்து போனவர்கள் இருக்காங்களே, sengottaiyan, ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி இவர்களை எல்லாம் இணைத்து ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, ஏசி சண்முகம், பாரிவேந்தர் இவர்களெல்லாம் இணைத்து வந்து ஒரு மெகா கூட்டணி மாதிரி அவங்க ஒன்று ப்ரொஜெக்ட் பண்ணி எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பதினெட்டு சதவீதம் வந்து என்டிஏ கூட்டணி எடுத்ததோ அதை வந்து இந்த தேர்தலில் கொஞ்சம் உயர்த்தி காமிப்பாங்க. மீண்டும் அண்ணாமலை வந்து சீனுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு பார்க்குறீங்க? இப்போ அண்ணாமலைக்குன்னு ஒரு செல்வாக்கு அவர் அந்த கட்சிக்குள்ளே கொண்டு வந்திருக்கலாம். இருந்தாலும் கூட்டணின்னு வரும்போது ஒரு லார்ஜர் பெர்ஸ்பெக்டிவ்ல அவங்க யோசிப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பதுன்னு இப்படி பல கணக்குகள் இருக்கும். அப்படி இருக்கும்போது அண்ணாமலை இருக்காரு, அவரை நம்பி நம்ம வந்து வேற ஒரு திட்டம் போடலான்ற அளவுக்கா பாஜக தலைமை யோசிக்கும்?
இப்போ நடக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நம்ம ரொம்ப க்ளோஸாக பார்க்கும் பொழுது, அதாவது எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஒரு வீக்கான ஒரு அரசியல் கட்சியோட போகணும்னு நினைக்க மாட்டாங்க, தேர்தலை சந்திக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையில் உங்களுக்கு திமுக, அதுக்கு பிறகு பெரிய கட்சி அப்படின்னா அதிமுக இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல. இப்போ அதிமுகவுடைய வாக்குகள் அப்படின்றது ஒவ்வொரு தேர்தல்லையும் குறைஞ்சு கொண்டே வருது. இப்போ அதிமுகவுடைய வாக்குகளை பிரிக்கும் பொழுதுதான் இன்னொரு கட்சி வந்து கெயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. இப்போ பாஜகவுடைய எண்ணம் என்னவா இருக்கலாம்? இப்போ பாஜக தமிழ்நாட்டில் வளரணும் அப்படின்னா நிச்சயமாக அதிமுகவுடைய வாக்குகளை அவங்க பிரிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ அதிமுகவுடைய வாக்குகளை பிரிக்கிறாங்களோ அதிலிருந்து ஒரு கணிசமான சதவீதம் வந்து பாஜகவுக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ மூன்று சதவீதத்துல இருந்த பாஜக இன்னைக்கு பதினோரு சதவீதமாக எப்படி உயர்ந்தது? எங்கேருந்து அந்த வாக்குகள்லாம் போனது? அந்த கேள்விக்கு நம்ம பதில் தேர்னாலே நமக்கான விளக்கம் புரிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால நிச்சயமாக பாஜகவை பொறுத்தவரையில ஒருங்கிணைந்த அதிமுகவாக எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலை சந்திப்பதற்கு ஒத்துக்கொண்டால் அவரோட டிராவல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர் வந்து பிடிவாதமா இல்லை நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னார் அப்படின்னா நிச்சயமாக அவங்க வந்து இந்த கேம்ல வந்து ஒரு மேஜர் ரோல் பிளே பண்ணி அவர்கள் தலைமையில் ஒரு அணியை கட்டமைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்றதையும் நம்ம வந்து புறந்தள்ளிவிட முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த நேரத்தில் nainar nagendran சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை விட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பது தான் பாஜகவுக்கு முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருந்தார். பார்லிமெண்ட் தேர்தலை மனசில் வச்சு சொல்றாரு. இப்போ பிஜேபியினோட திட்டம் என்பது இந்த சட்டமன்ற தேர்தலை விட பார்லிமெண்ட்டை வச்சு ஏதாவது கணக்கு போட்டுட்டு இருக்காங்களா?
நிச்சயமாக இப்போ நீங்கள் வந்து துணிச்சலாக அவர் வந்து ஒரு பொது மேடையில் நம்மளுடைய டார்கெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு அப்படின்னா மீண்டும் வந்து பாஜக இங்கே வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு வாக்கு சதவீதத்தை உயர்த்தி காமிக்கணும், நம்ம வந்து ஒரு ஸ்டேபிளான ஒரு பொசிஷனில் நம்மளுடைய கட்சியை வந்து நிலைநிறுத்தணும் அப்படின்ற ஒரு முயற்சி தானே. ஸோ அதனால தான் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம வந்து பெரிய அளவில் ஜெயிக்கலைனாலும் கவலைப்படாதீங்க, நம்ம ஒரு முயற்சி பண்ணுவோம், அந்த முயற்சியில் தோல்வியே அடைந்தாலும் கவலைப்படாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போது தான் நம்முடைய டார்கெட் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ நீங்கள் வந்து ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், டிடிவியாக இருக்கட்டும், செங்கோட்டையனாக இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், இவங்க நாலு பேருமே வந்து டெல்லி தலைமை என்ன நினைக்குதோ அதை செய்யக்கூடிய ஆட்களாகத்தான் இருந்திருக்கிறாங்க. கடந்த ஒரு நான்கைந்து வருடங்களாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை பொறுத்தவரை எப்பயுமே அவர் எஸ் மேன் தான், அவர் நோ மேனாக இருந்ததே கிடையாது. ஆனால் இப்போ வரக்கூடிய செய்திகள் வந்து வேற விதமாக அவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்களே தவிர அவர் அமித்ஷா என்ன நினைக்கிறாரோ அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல தான் அவர் எப்பயுமே இருந்திருக்கிறார். இல்லைன்னா அவர் வந்து வேற வாய்ப்புகளை தேடி போயிருக்கலாமே. நம்ம ஒரு தடவை பேசும்போது சொன்னேன், அவருக்கு வந்து வயது நாற்பது தான், அது லாங் வே டு கோ. அவருக்கு இன்னும் பெரிய அரசியல் எதிர்காலம் அப்படின்றது இருக்குது. பாஜக மிகப்பெரிய திட்டங்கள்லாம் அவரை மையப்படுத்தி இருக்கலாம். ஸோ அதனால வந்து ரொம்ப ஒரு அவசரப்பட்டு ஒரு எமோஷ்னலாக முடிவெடுக்கக்கூடிய நபரும் அவர் கிடையாது. ஸோ பாஜக ஒரு கேம் ப்ளே பண்ணுறாங்க, அந்த கேமில் வந்து அண்ணாமலை வந்து இப்போதைக்கு ஒரு ரிபலாக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதனால் வந்து அரசியலை பொறுத்தவரையில் ஒவ்வொரு நாளுமே புதுசாக ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால டிசம்பர் எண்டில் வந்து மேலும் புதிய அணிகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன். அதை தான் TTV Dinakaran சொன்னார். அவருடைய ஸ்டேட்மெண்ட்டில் வந்து நம்ம ரீட் பண்ணும்போது நிச்சயமாக புதிய அணிகள் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது இன்னும் வந்து அதிமுகவை விட பெரிய அணியாக என்டிஏ இருப்பதற்கும் வாய்ப்புகள் கூட அமைவதற்கான சூழல் உருவாகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிமுகவுடைய நிலை அப்படின்றது ரொம்ப பரிதாபத்துக்குரிய ஒரு நிலையாக மாறும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையாவது உங்களுக்கு தேமுதிக எஸ்டிபிஐ எல்லாம் வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒருவேளை பாஜக வந்து ஒரு தனி அணி இது மாதிரி அமைக்கிறாங்க அப்படின்னா உங்களோட கூட்டணி வருவதற்கு எந்த கட்சியிலுமே இருக்க மாட்டாங்க அப்படின்றதும் ஒரு பரிதாபத்துக்குரிய ஒரு நிலை தானே. உங்களுக்கு வந்து மற்றவங்களுக்காவது ஆப்ஷன் இருக்குது. அதிமுகவை பொறுத்தவரையில் அவர் தான் வந்து நான் தான் சிஎம் அப்படின்னு நினச்சி அவர் தேர்தலை சந்திக்கிறார் அப்படின்றப்ப விஜய் கட்சியிலையும் அது ஒர்க் அவுட் ஆகாது. விஜயை பொறுத்தவரையில் தாவேக்கால விஜய் தான் வந்து முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அவங்க கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அதிமுகவை அந்த மாதிரி அவங்க அக்கமடேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இல்லை சீட் ஷேரிங் மெத்தடில் மொதல் ரெண்டரை வருஷம் நீங்கள், அடுத்த ரெண்டரை வருஷம் நான் அப்படின்னாலும் வந்து தவெக இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் ஒத்துக்கிறோமா அப்படின்றதும் தெரியல. ஸோ அதிமுகவுக்கு தான் மிகப்பெரிய ஒரு செக். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில் அவர் வந்து ஒரு கிளை கழகத்திலேருந்து இன்னைக்கு ஒரு முதலமைச்சராக இருந்து இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கார். அவர் நம்ம சாதாரணமாக எடை போட்டுவிட முடியாது. அவருக்கு நம்மளே எவ்வளோ பேசணும்னா அவர் எவ்வளோ பேசுவார், இல்லை அவருக்கு எவ்வளோ அறிவு அறிவுகள் இருக்கும். ஸோ அதனால் அரசியல் அறிவு அப்படின்றது அவருக்கு மிக அதிகமாகவே இருக்குது. ஆனால் அவர் எப்படி இந்த கேமை வந்து விளையாட போகிறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.